வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சாரமேற்றப்பட்ட உப்பு. இது வந்து ஹெர்பல் இன்ஃப்யூஸ்டு சால்ட்டுன்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். நம்ம வந்து சாரமேற்றப்பட்ட உப்பு. That is என்னென்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் உப்பு வந்து எப்படி பண்ணிக்கிட்டால் நல்லதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். முருங்கைக்கீரையும் உப்பையும் கலந்து நம்ம ஒரு உப்பு ரெடி பண்ணோம். அது என்னென்னா அதுவும் தேவை தான். நம்மளால் இந்த ஹெர்பல் இன்ஃப்யூஸ்டு salt செய்ய முடியாததுனால அது நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸின்ற மாதிரி சொல்லிட்டோம். அது நீங்கள் பண்ணிக்கலாம். அதை விட இந்த இந்த இன்ஃப்யூஸ்டு salt வந்து எப்படி பண்ணுறதுன்றது சொல்கிறேன். முடிஞ்சவங்க செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து உப்பு சத்து தான் முதன்மையான சத்து. உப்பு சத்து இல்லைன்னா உடல் ஆரோக்கியம் குறைஞ்சி போயிடும். இப்போ இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, உப்புக்கு சத்து ஏற்றும் முறை. ஏன் இன்றைக்கி காலமில் வந்து உப்புக்கே சத்து இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா, நீர் பழுதுபட்டு போச்சு, கடல் நீர் பழுதுபட்டு போச்சு, பிளாஸ்டிக், என்விரான்மெண்டல் சேஞ்சஸ் எல்லாமே நிறைய ஆயிட்டதுனால உப்பு வந்து ரொம்ப குவாலிட்டியாக கிடைக்கல. இப்போ வந்து உப்பின் சாரமே குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ வந்து உப்புக்கு சாரம் ஏற்றும் முறை இன்றைக்கி இருக்கா? இன்றைக்கி இருக்குதுன்னா இருக்குது. ஆதி காலம் முதலே இருக்குது. இன்றைக்கி மட்டும் இல்லை, ஆதி காலம் முதலே உப்புக்கு சாரமேற்ற முறை இருக்குது இதில். இப்போ இந்த இது வந்து ஏன்ஷியன்ட் கல்ச்சரில் கூட உப்புக்கு சாரமேற்றும் முறை, சக்தியூட்டும் முறை அப்படின்றது இருக்குது. இப்போ வந்து கிறிஸ்துவ வேதத்தில் பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது, உப்புக்கு சாரம் இல்லாமல் போனால் நீங்கள் எதை கொண்டு சாரமேற்றுவீர்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அப்படின்னா அந்த காலத்துலேருந்தே உப்புக்கு சாரமேற்றும் முறை இருக்குது. இதுக்கு அவங்க வேறு வேறு முறைகளை உபயோகித்தாங்க. இது வந்து கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும், செய்யறது கூட அவங்களுக்கு ஈஸி தான். கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும் இந்த முறை. இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிற முறையை வந்து உங்களால் செய்ய முடிஞ்சால் செஞ்சுக்கோங்க, ட்ரை பண்ணுங்கள் எல்லாருமே. இப்போ நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிகிட்ருக்கோம், உப்பு வந்து ஓரளவுக்கு அதே அளவுக்கு முருங்கைக்கீரையை எடுத்து ரெண்டையுமே வறுத்து நம்ம வந்து உப்பாக்கிட்டுருக்கோம். இப்போ ரெண்டையுமே சேர்க்கறது சேர்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம பண்ண போகிறது என்னன்னா, அந்த அதில் உள்ள சாரத்தை மட்டும் உப்போடு சேர்க்க போகிறோம். இதான் இதில் உள்ள டிஃப்ரென்ஸ். அப்போ உப்புக்கு சாரமேற்றும் முறை இந்த மாதிரி ஏழு மூலிகைகளை கொண்டு சாரமேற்றணும். இதுதான் வந்து ஹெர்பல் இன்ஃப்யூஸ்டு சால்ட்டுன்னு சொல்கிறது. ஸோ அந்த ஏழு மூலிகையில் வந்து நான் முதல் முதல்ல முதல்ல ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
முருங்கைக்கீரையினுடைய சாரமேற்றது மட்டும் சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து நம்ம மற்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஏன் சித்தர்கள் வந்து அன்னைக்கு காலத்தில் உப்புக்கு சாரமேற்றி அந்த உப்பை தான் சித்தர்களும் சாப்பிட்டாங்க. நார்மல் உப்பை அவங்க சாப்பிடவே இல்லையா. உப்புக்கு சாரமேற்றி தான் அவங்க சாப்பிடுவாங்களாம். அந்த ஏழு வகையான மூலிகைகளை கொண்டு சாரமேற்றி தான் உப்பை வந்து அவங்க சாப்பிட்டுருக்காங்க. அதனால தான் நார்மல் உப்பு சாப்பிட்றதுங்களுக்கு வந்து சித்த மருத்துவத்தில் வந்து நிறைய ரொம்ப பெரிய மருந்துகள்லாம் கொடுக்கும்போது உப்பில்லா பத்தியம்னு சொல்லுவாங்க. ஏன்னா சாதாரண மனிதர்களுக்கு இந்த மாதிரி சாரமேற்றப்பட்ட உப்பு கிடைக்காது. அதனால தான் உப்பில்லா பத்தியம்னு சொல்லிடுவாங்க பொதுவாக ரொம்ப பெரிய பெரிய மருந்துகளுக்கெல்லாம். இப்போ வந்து உப்பும் முருங்கை இலையும் சேர்ந்து ஓரளவுக்கு அந்த மாதிரி செய்யும்போது ஓரளவுக்கு பெட்டரான ஒரு முறைன்னு சொல்லலாம் நம்ம. ஆனால் சாரமேற்றப்பட்ட உப்பு கிடைச்சதுன்னா அதை விட ஒரு பெரிய ஒரு மருந்து கிடையவே கிடையாதுன்னு சொல்லலாம். இதில் வந்து ஒரு மூலிகையை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி முருங்கைக்கீரையை பற்றி பார்க்கலாம். ஒரு டிஸ்டில்டு கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு நல்லா புரியும். டிஸ்டில்டு ப்ராசஸில் வந்து சாரம் எடுத்துட்டா இது வந்து வெ எப்படின்னா டிஸ்டில்டு ப்ராசஸில் வந்து அந்த குடுவைக்குள்ளே முருங்கைக்கீரை போடும்போது ஒரு சைடில் வந்து நம்மளுக்கு மிக்சி மாதிரி தான், ஒரு சைடு ஜூஸ் வந்துடும், ஒரு சைடு அந்த அதில் உள்ள தேவையில்லாத ஃபைபர் எல்லாமே கீழே போயிடும் இல்லையா? அது மாதிரி தான் அந்த டிஸ்டில் ப்ராசஸில் பண்ணும்போது முருங்கைக்கீரையை போட்டோம்னா முருங்கைக்கீரையில் உள்ள சாரமும் சாரம் எல்லாம் ஒரு சைடில் வந்துடும். அந்த முருங்கைக்கீரை அடியில் அப்படியே கருகி காஞ்சு நிற்கும். இது என்ன பண்ணணும், அந்த சாரத்தை தனியாக எடுத்துக்கணும். ஜூஸை ஒரு ஜூஸ் வந்து மிக்சியில் போட்டுலாம் கிடையாது, இது டிஸ்டில்டு ப்ராசஸ். அப்புறமா அந்த முருங்கைக்கீரை வந்து காஞ்சி இருக்கும் இல்லையா, அதை வந்து எரிக்கணும். எரிச்சிட்டா சாம்பல் வரும். இப்போது டிஸ்டில் பண்ண வாட்டர் இருக்கும் இல்லையா, அதில் வந்து இந்த சாம்பலை போடணும். அப்போது வந்து சாம்பலை போட்டு வெயிலில் வந்து வைக்கும்போது இது உப்பாகும் வரை வைக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மாதிரி சாம்பல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியில் சாம்பலை போட்டிருக்கோம். அப்போ அதில் வந்து அடியில் வந்து உப்பு படியும். அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே வைக்கணும். ஒரு ஒரு நாள் ப்ராசஸ் ஆச்சா. இதே மாதிரி இன்னொரு நாள் மறுநாளைக்கு திரும்பவும் டிஸ்டில் ப்ராசஸ் பண்ணி அந்த முருங்கை ஜூஸை எடுத்து நீங்கள் இதை எரித்து இது அந்த ஆல்ரெடி வச்சுருக்கல உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போடணும். போட்டு திரும்பவும் உப்பாக மாற்றணும். அதை திரும்பி மூணாவது வாட்டி, நாலாவது வாட்டி, அஞ்சாவது வாட்டி, ஆறாவது வாட்டி, ஏழு தடவை இதே மாதிரி நம்ம டிஸ்டில்டு ப்ராசஸ் எடுத்து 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 ஆல்ரெடி செஞ்சு வச்சுருக்கிற உப்பையும் போட்டு அங்கே வந்து மறுபடியும் மறுபடியும் நம்ம இதே உப்பை வந்து எடுத்து ப்ராசஸ் பண்ணணும். இப்போ எட்டாவது தடவை என்ன பண்ணணும் அப்படின்னா, சுத்தமாக வடித்து சுத்தமாக வாட்ரு மாதிரி ஆகிடும் இல்லையா, இதில் வந்து வாட்ரு மாதிரி ஆகிடும், மொத்தமாக வாட்ரு மாதிரி ஆகிடும். அப்புறம் அடியில் மட்டும்தான் உப்பு இருக்கும். இதில் என்ன பண்ணணும் நம்மனா, நம்ம எந்த அளவுக்கு இருக்கோ அந்த வாட்டர் அதில் வந்து நம்ம உப்பை போட்டு காய்ச்சணும். நம்ம வந்து கல் உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பை போட்டு காய்ச்சி அதை வந்து சாரமேற்றுறதுன்னு சொல்லுவாங்க. அந்த உப்பில் வந்து நம் அந்த சாரத்தோட நம்ம உப்பை போட்டு காய்ச்சணும். அது எவ்வளோ இருக்கோ அந்த முருங்கை உப்போடு நம்ம உப்பை போட்டு காய்ச்சும் போது ஒரு உப்பு வரும். அந்த உப்பு தான் சாரமேற்றப்பட்ட உப்பு. இது ஒரு முறை சாரம் பண்ணுறது. இதே மாதிரி ஏழு முறைகள் வந்து ஏழு மூலிகைகள் மினரல்ஸ் எல்லாம் உள்ள மூலிகைகளை எடுத்து சித்தர்கள் இது ஒரு தடவை ப்ராசஸ் முடிஞ்சது. ரெண்டாவது வாட்டி இன்னொரு மூலிகையை வச்சு இதே மாதிரி ஏழு நாள், எட்டாவது நாள் இதே மாதிரி ப்ராசஸ், அப்புறமா இன்னொரு மூலிகை, இதை மாதிரி ஏழு மூலிகைகள் வச்சு டோட்டலாக ஒன்று முருங்கை பண்ணிட்டோம். இன்னொரு இன்னொரு ஆறு மூலிகைகளை வச்சு உப்பு உப்பை வந்து சாரம் ஊற்றுவாங்க. அந்த இது வந்து சித்த ரகசியமாக இருந்தது. ஃப்யூச்சரில் இந்த ஒன்று வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். டிஸ்டில்டு குடுவை வந்து கிடைக்குதா, யாராவது கெமிஸ்ட்ரி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்கக்கிட்ட கேட்டு கெமிஸ்ட்ரி முறைப்படி நீங்கள் இதை பண்ணணும். இது பெரிய ப்ராசஸ் தான். ஆனால் செய்ய நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம உடம்பு ஆரோக்கியத்தை காப்பாற்றிக்க முடியும். ஓகே, இப்போ வந்து எனக்கு ஃப்யூச்சரில் சித்தகுரு பர்மிஷன் கொடுத்தா அந்த அடுத்த ஆறு மூலிகைகள் என்னென்ன, எப்படி இன்னும் இதே மாதிரி தான் சாரமேற்றது இப்படி தான் ஒரு ப்ராசஸ் முடிஞ்சது. இன்னும் ஆறு மூலிகைகள் என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுவும் உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஹெர்பல் இன்ஃப்யூஸ்டு சால்ட்டை கூட நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவையான உப்பு அப்படின்றது கண்டிப்பாக எல்லாருக்கும் தேவையான ஒன்று. அதனால் நம்ம இதையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பிப்ரவரி மாதத்தில் வந்துடும் நம்மக்கிட்ட. இது இது இந்த ப்ராசஸ் ரொம்ப டஃப்பான ப்ராசஸ் தான். ஆனால் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நாலு இடத்துல வந்து ப்ராசஸ் ஆகி நம்மளுக்கு கடைசியில் உப்பாக வரும். இந்த உப்பாக வரப்போகுது. இது இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த உப்பை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய இழந்த ஆரோக்கியம் கூட நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து நமக்கு செட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மருந்துகள் சாப்பிடும்போது கூட நம்மளுக்கு பத்தியம் இருக்க தேவையில்லை. ஏன்னா இந்த உப்பு நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு பத்தியம் தேவையில்லை அப்படின்றது தான் கான்செப்ட்டு. ஸோ உப்புக்கு சாரம் ஏற்றப்படும் முறை இது. ஒரு மூலிகை வச்சு இன்னும் ஆறு மூலிகைகளை வச்சு நம்ம பண்ணி ஏழு மூலிகைகளோடு சாரமேற்றப்பட்ட உப்பு தான் நம்மளுக்கு உகந்த உப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முறையை வந்து இது மட்டும்தான் சித்தகுரு சொல்ல பர்மிஷன் கொடுத்துருக்காரு. இன்னும் ஆறு மூலிகைகள் வந்து அது சித்த ரகசியமாகவே இருக்குது. அதை சொல்லுவாருங்க. சொல்லும்போது நான் வந்து உங்களுக்கு அவரோட பர்மிஷனோட உங்களுக்கு நான் அதையும் ஷேர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that நாங்கள் போடுற எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.